ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண்டே மார்னிங். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முக்கடலை போட்டு ஒரு குழம்பு தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்காக வதக்கி எடுத்துக்கலாம். வெறும் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் தக்காளி, ஒரு அரை வெங்காயம் ஒரு அரை தக்காளி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கிட்டு அதை வந்து ஒரு ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து குழம்புக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், அது நல்லாவும் இருக்கும். பாருங்கள், இப்போ அதை நான் ஜாரில் மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நிறையெல்லாம் ஊற்றாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசாக வெட்டணும்னு கூட அவசியம் இல்லை, கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஊற வச்சுருக்கிற மூக்கடலையே ஒரு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க குக்கரில். ஸோ that அது வெந்தால் தான் இதில் போட்டு நம்ம பண்ண முடியும் குழம்பு. பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் 2 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நான் சோம்பு வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணி தான் வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஸ்பைசஸ்லாம் ரொம்ப ஆட் பண்ண மாட்டேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு குருமா குழம்பு மாதிரி இருக்கும். இது வந்து தோசைக்கு, பூரிக்கு, அப்புறம் வந்து சாப்பாடுக்கு நல்லாயிருக்கும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு, பரோட்டாக்கெல்லாம் கூட. பாருங்கள், அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிடணும் வெங்காயத்தை. எவ்வளோ வெங்காயம் தேவையோ அவ்வளோ வெங்காயம் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப தீய விட்டுறாதீங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, ரொம்ப காரத்துக்கு வேணாம், ஒரே ஒரு பச்சை மிளகா நடுவில் கீரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து சும்மா வதக்கிறதுக்கு தான். ஸோ இதில் வந்து நான் 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தக்காளி விலை ரொம்ப சீப்பாக ஆகிடுச்சின்றதுனால. பாருங்கள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஏற்கனவே இதை ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருக்கேன் நிறைய. ஸோ அதை தான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இஞ்சி பூண்டு தேவையோ, அதாவது நான் வந்து இதில் அரை ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அதை போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு எப்போவுமே நிறைய யூஸ் பண்ணணும் நம்ம சாப்பாட்டில். அதுதான் நம்ம ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
அதை நல்லா வதக்கினோடனே ஒரு பச்சை வாசனை போயிடும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கலாம். பிடிச்சவங்க எண்ணெயிலேயே ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இப்போவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் பாருங்கள், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். அது ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இதை நல்லா வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் என்னென்னலாம் குழம்பு வச்சிங்கன்னு சொல்லுங்கள் எல்லோரும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக புளி, ஒரு லெமன் சைஸ்க்கு கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அதை ஊற்றுனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வர மாதிரி. பாருங்கள், இப்போ நான் வந்து மூக்கடலை அதில் ஊற வச்ச தண்ணி, அதாவது அந்த வேக வச்ச தண்ணியோடையே நான் சேர்த்துக்கிறேன். சில பேர் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவாங்க, அந்த மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. அதோடய சத்து நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இதில் வந்து நான் உப்பு ஆட் பண்ணல. ஏன்னா நான் வந்து வேக வைக்கிறப்பவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து உப்பு சேருன்றதுனால. பாருங்கள், அந்த தண்ணியே இதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக ஆக்கிடுச்சு. இப்போ நல்லா இது கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் உப்போட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப ஈஸிங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி ஊற வச்சு வேக வச்சிட்டிங்கன்னா மட்டும் போதும் மூக்கடலையை. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்த உடனே நம்ம அரைக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதோட ஒரு ரெண்டு பல் நான் தேங்காய் சேர்த்து அரைக்க போகிறேன். தேங்காய் இல்லைனாலும் ஓகே தான், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக.
கரெக்டாக ஒரு லெமன் சைஸ்க்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த விழுதையும் அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த விழுது தான் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் அண்ட் திக்னஸையும் கொடுக்கும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. மூக்கடலை ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சு. நீங்கள் இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பசிக்காது. அதனால இதை வேக வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அதனால் பாருங்கள், பசங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பூரி செஞ்சு இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணிடலாம். ஓகே, பாருங்கள், குழம்பு சல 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 சலன்னு கொதிக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஆரோக்கியமாக இருங்க. பாய்.